Hi guys, இந்த பெட் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து இலவம் பஞ்சு spring மெத்தை. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறே கால். இது வந்து கிங் சைஸ் மேட்ரஸ். இது இது வந்து திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு திக்னஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஸ்ப்ரிங் வந்து உங்களுக்கு சிக்ஸ் இன்ச்சும் மேட்ரஸ் வந்து த்ரீ இன்ச்சஸும் உங்களுக்கு வரும். அது மேலே குல்ட்டு போட்டு அடித்து கொடுத்துருவோம். இப்போ உங்களுக்கு அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து இன்றைக்கி ஈ நாளைக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு இந்த பெட்டு வந்து நாங்கள் ஊட்டிக்கு அனுப்பிடுவோம். கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். எஸ்டி கொரியரில் எஸ்டி கொரியரில் இல்லை அல்லது ப்ரொஃபஷனல் கொரியரில் உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். பெட்டு பாருங்கள், நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி நீட்டாக ஆயிடுச்சுங்க. இப்போ வேலை ஆகிட்டுருக்கு. இதேமாதிரி உங்களுக்கும் பெட்டு வேணும்னா எங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்கள். இலவம் பஞ்சில் spring mattress வேணும்னா உங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் புதுசாக வந்து அப்டேட் பண்ணி ஒவ்வொன்றா பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இப்போ நல்லா மூவிங்கில் பண்ணிகிட்ருக்கோம், மூவிங் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மே மாதம் உங்களுக்கு புது ரேட்டில் என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புது லான்ச் பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட இன்னும் அப்டேட் அதிகமாக பண்ணி உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதேமாரி இதேமாதிரி உங்களுக்கும் பெட்டு வேணால் எங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதேமாதிரி பெட்டு நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம்.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never forget, so now you have a few debts. That shit, it needs to be paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the end and it's near. The day of reckoning's here, the sound of deafening fear. Uh.
You gon' die if you try, you just might get a little bit of trouble. K N I F E, right in your side. You will never see me coming. You gon' die if you try, you just might get a little bit of trouble. K N I F E, right in your side. You will never see me coming.
My energy is next level, so damn you better be careful. I got an angel and devil, he stabs me straight in the temple. I'm ready to be a rebel. I'm